ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? ஒரு மின் தூக்கி எலிவேட்டர் சுரங்க வாயிற்குழியில் ஐந்து மீட்டர் நிமிடம் என்ற வீதத்தில் கீழ்நோக்கி செல்கிறது. தரை மட்டத்திலிருந்து மேலே பதினைந்து மீட்டரிலிருந்து மின்தூக்கி செயல்படுகிறது எனில் கழித்தல் இரநூறு மீட்டர் கீழ்நோக்கி செல்ல ஆகும் நேரம் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. அப்போ கொஷினில் இருக்கிறது எடுத்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு மின்தூக்கி தற்போதைய நிலை. ஃபஸ்ட்டு தற்போதைய நிலைனா பதினஞ்சு மீட்டர் மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இது கூட்டலில் வரும் பாருங்கள். மின்தூக்கியின் தற்போதைய தற்போதைய நிலை is equal to பதினஞ்சு மீட்டர். மேல் நோக்கி சொல்லனா கூட்டலில் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், மின்தூக்கி செல்ல வேண்டிய நிலை எங்கே போனோன்னா கழித்தல் இரநூத்தி ஐம்பது மீட்டர். அதுக்கப்புறம் தேர்ஃபோர் மின்தூக்கி செல்ல வேண்டிய தூரம் is equal டுனா இதே இது கழிச்சிடணும். பாருங்கள், பதினஞ்சு கழித்தல் கழித்தல் இரநூத்தி ஐம்பது. அப்போது பதினஞ்சு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் இரநூத்தி ஐம்பது. இது மீட்டரில் தான் இருக்கும், புரிஞ்சுதுங்களா? அப்போது பதினஞ்சும் இரநூத்தி ஐம்பது கூட்டினீங்கன்னா எவ்வளோ? அறுபத்தி அஞ்சுன்னு வரும். அப்போது இரநூத்தி அறுபத்தி அஞ்சு மீட்டர். அப்போது இவ்வளோ தூரம் அவங்க செல்லணும். அப்போது மின்தூக்கி மின்தூக்கி அஞ்சு மீட்டர் செல்ல ஆகும் நேரம் ஆகும் நேரம் பார்த்திங்கன்னா ஒரு நிமிடம். அப்போது இவ்வளோக்கு எவ்வளோ நிமிடம் தேவை பாருங்கள். அப்போது தேர்ஃபோர் இரநூத்தி அறுபத்தஞ்சி மீட்டர் செல்ல ஆகும் நேரம் நேரம்னா அஞ்சால் வகுத்தினா அப்போது இரநூத்தி அறுபத்தஞ்சு வகுத்தல் அஞ்சு. அஞ்சால் வகுத்திங்கன்னா அஞ்சு முறை வருமா? இருபத்தஞ்சு. பதினஞ்சுனா மூணு முறை. அப்போது ஐம்பத்தி மூணு நிமிடம்.
அப்போ கடைசியாக தேர்ஃபோர் கழித்தல் இரநூத்தி ஐம்பது மீட்டர் செல்ல ஐம்பத்தி மூணு நிமிடம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.